அனைவருக்கும் வணக்கம். சில தினங்களுக்கு முன்ன சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அதாவது திடீர்னு அந்த வீடியோ வந்தது. எல்லாருக்குமே வந்து அது ஒரு ஆச்சரியமாகவும் எதுக்காக இது இப்போ அப்படின்ற ஒரு கேள்வியாகவும் அந்த வீடியோ எழுப்புச்சு. அது என்ன வீடியோன்னா, கடலோர பகுதிகளில், ஏன்னா இந்தியா வந்து அதிக நீளமான கடற்பரப்பு கொண்ட நாடுகளில் ஒன்று இந்தியா. அப்படிப்பட்ட இந்தியாவுக்கு அந்த கடற்கரை வழியாக ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து கடற்கரை அங்கே மேற்கு பகுதியில் அரபிக்கடல் கடற்கரை வழியாக தான் தீவிரவாதிகள் உள்ளே நுழைஞ்சு மும்பையில் ஒரு மிகப்பெரிய கொடூரமான தாக்குதல் நடத்தினாங்க. அந்த மாதிரியான தாக்குதல் மீண்டும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது அந்த மாதிரி நிகழாமல் தடுப்பதற்காக இந்திய அரசு ஒரு 100 கடற்படை வீரர்களை கொண்ட ஒரு டீமை உருவாக்கி அவங்கள வந்து இந்திய கடற்கரை ஓரங்களில் பயணப்பட வச்சுருக்காங்க. அவர்கள் வந்து இதில் வாகனங்களில் வந்து அவங்க இந்திய அந்த கடற்கரை பகுதிகளை வந்து கடந்து வரப்போகிறாங்க. அப்படி வரும்போது அவர்களை உற்சாகப்படுத்துகிற மாதிரி மக்கள் வந்து அவர்களை வரவேற்கணும், அவர்களுக்கு வரவேற்பு விடுங்க, அவங்க கூட வந்து நீங்கள் சகஜமாக உரையாடுங்க அப்படின்ட்டு ஒரு வீடியோ வந்து Rajinikanth வெளியிட்டிருந்தார். இது வந்து Rajinikanth ஏன் இந்த வீடியோ வெளியிடுறாரு? ஏன்னா தீவிரவாதிகள் சம்பந்தமாக அவர் அதில் பேசுகிறாரு, கடற்படை வீரர்கள் தம் சம்பந்தமாக பேசுகிறாரு. இதெல்லாம் வந்து அரசு செய்ய வேண்டிய வேலை இல்லையா? அதே போல் இது மத்திய அரசு செய்ய வேண்டிய வேலைன்னா அது மாநில அரசோடு ஒருங்கிணைச்சு தானே செய்யணும். தன்னிச்சையாக வந்து மத்திய அரசு மட்டுமே செய்ய முடியாது. எந்த வேலையும் மத்திய அரசு செய்ய முடியாது தன்னிச்சையாக. மாநிலங்கள் இல்லைன்னா மத்திய அரசு டெட் பாடி தான். அதனால் இது வந்து ஒரு மாநில அரசு கலந்து ஆலோசனை செய்யாமல் இப்படி ஒரு வீடியோவை இவர் வெளியிட்டிருக்காரா அப்படிங்கிற கேள்வி வந்து அன்றைக்கும் எழுந்தது, இன்றைக்கும் வந்து அதை திரும்ப வந்து பெரிய அளவுக்கு ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க. என்ன என்ன நடந்தது ஆக்சுவலாக? Rajinikanth வந்து ஏன் அதை வெளியிடணும்? ரஜினிகாந்துக்கு வந்து அந்த அதிகாரம் இருக்கா? இதுதான் எல்லாரும் கேட்குற கேள்வி. இது வந்து ஒரு பொதுமக்களுடைய ஒரு கவன ஈர்ப்புக்காக Rajinikanth என்ற உச்ச நடிகரை வச்சு அரசு வந்து இந்த வீடியோவை வெளியிட வச்சிருக்கு அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. அரசுன்னா இது மத்திய அரசு, ஒன்றிய அரசுக்கு இணக்கமாக இருக்கிறவர் தான் Rajinikanth. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவரை சங்கின்றாங்க, அல்லது இப்போ மோடிக்கு ரொம்ப நெருக்கமானவர், பாஜகவுக்கு அனுசரணையாக பேசக்கூடியவர், அப்படியெல்லாம் பல விமர்சனங்கள் அவர் மேலே இருக்குது. நம்ம அந்த விமர்சனங்களில் பலதை நம்ம மறுக்கவும் இல்லை, அது இருந்துட்டு போட்டோம் ஒரு பக்கம். இப்போ Rajinikanth இந்த வீடியோவை வெளியிட்டது சரியா தப்பா? இதுதான் இப்போ வந்து பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. என்னுடைய பார்வையில் இந்த வீடியோவை Rajinikanth வெளியிட்டதில் எந்த தவறும் இல்லை. ஏன் அப்படின்னா, நீ Rajinikanth அப்படிங்கிறதுனால இதை சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்பீங்க. நான் முதல்ல விஷயத்தை சொல்லிடுறேன், அப்புறம் சரியா தப்பா நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. இப்போது கொடிநாள் அப்படின்னு ஒன்று வருது, அல்லது சுதந்திர நாள், சுதந்திர தினம் அல்லது குடியரசு தினம், இந்த மாதிரியான விசேஷ நாட்கள் வருது இல்லையா? நாடு முழுவதும் முக்கியத்துவம் உள்ள நாட்கள் இது. அந்த மாதிரி ஒரு கடற்கரையை பாதுகாக்கிறதுக்காக, கடற்கரை பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக ஒரு குழு, ஒரு படை, ஒரு 100 பேர் கொண்ட ஒரு குழு வந்து இந்திய கடற்படை ஓரங்கள் முழுக்க வலம் வருது. எங்கிருந்து? நம்ம கிழக்கு மாநிலங்கள்லிருந்து தமிழ்நாடு வழியாக, மேற்கு மாநிலங்கள் வழியாக அது வந்து நம்ம குஜராத்து அந்த பாகிஸ்தானுடைய எண்டு வரைக்கும் வந்து அவங்க அந்த பயணத்தை தொடர்றாங்க. அப்படி தொடர்கிற போது ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ளவர்கள் போயிட்டு அவங்கள வரவேற்கணும். அல்லது அந்த கடற்கரை ஓர கிராமங்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து இவங்க கூட சகஜமாக பழகுனா அங்கே என்ன நடக்குது, என்ன வருது, என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு ஓரளவுக்கு வந்து தெரிய வர, அது வந்து இந்த பாதுகாப்பை நம்ம இன்னும் கொஞ்சம் பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு எளிதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த குழு இப்படி பயணப்படுவதின் நோக்கம். அதுதான். ஓகேவா? ஸோ இந்த ஒரு நிகழ்வை பொதுமக்களுக்கு தெரிவிக்கணும், பொதுமக்கள் விழிப்புணர்வு ஏற்படணும் அப்படின்னா Rajinikanth மாதிரியான உயர்ந்த ஒரு நிலையில் உள்ள அல்லது மக்களின் கோடிக்கணக்கான மக்களினுடைய அபிமானத்தை பெற்ற ஒருத்தர் சொன்னால் அது எளிதில் மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. அவர் அதை உடனே ஏற்றுக்கிறார். ஏன்னா ரஜினி நாட்டு பற்று மிக்கவர், இந்திய நாட்டுக்காக அப்படின்னு வரும்போது வந்து அவர் வந்து எந்த அளவுக்குனாலும் வந்து இணக்கமாக செயல்படக்கூடியவர். அதனால் வந்து அதை உடனே ஒத்துக்கிட்டு ஒரு வீடியோவை வெளியிடுறார். இப்போது உடனே என்ன கேட்குறாங்கன்னா, ஒன்றிய அரசு இப்படி ஒரு வேண்டுதலை இவர் முன்னாடி வைக்கிறாங்க. வச்ச உடனே இவர் என்ன பண்ணோம், நேராக வந்து தமிழ்நாடு அரசுக்கிட்ட சொல்லிட்டு இந்த வீடியோவை வெளியிடணும்ல, இவர் தன்னிச்சை எப்படி வெளியிடலாம் அப்படிங்கிறது தான் கேள்வி. உங்களுக்கு தெரியுமா அவர் தமிழ்நாடு அரசுக்கு இந்த விஷயத்தை சொல்லாமல் தன்னிச்சையாக அந்த வீடியோ வெளியிட்டார் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? மு க ஸ்டாலின், முதல்வர் மு க ஸ்டாலினுக்கோ அல்லது அவரது அலுவலகத்துக்கோ தகவல் தெரிவிக்காமல் Rajinikanth தன்னிச்சையாக அந்த வீடியோ வெளியிட்டார்னு நீங்களாம் நம்புறீங்களா? இந்த தகவல் ரஜினியால் அல்லது ரஜினி மூலம் வந்து தமிழக அரசுக்கு தெரியப்படுத்தப்பட்டு விட்டது. ஓகேவா? அவங்க அதை பார்த்துக்கிறாங்க என்னன்ட்டு. பட் ஒரு நடிகரா, ஒரு விஐபியா அவருடைய கடமை என்னவோ அந்த கடமையை செய்யணுன்றதுக்காக தான் வந்து அந்த வீடியோவை அவர் வெளியிட்டிருக்கார். இப்போ இந்த வீடியோவை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கலாமே, அது அவங்களுடைய நிலைப்பாடு. அவங்க நினச்சிருந்தா ரஜினி கிட்ட கேட்டு அந்த வீடியோவை கொடுங்க நாங்களே வெளியிடுறோன்னு கூட சொல்லி வெளியிட்டிருக்கலாம். பட் அதை அவங்க செய்யலை. ஆனால் ரஜினி தன்னுடைய மனசுக்கு என்ன பட்டுச்சோ அதை வந்து ஒரு வீடியோவை பேசி மீடியாக்களுக்கு வந்து அவர் வெளியிட்டார். அது வந்து அன்னையோடு அது முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக அது எதுக்காக இது இருக்கும் அப்படின்னு கேட்டு பார்த்து இதை யோசிச்சவங்க வந்து சரி ஓகே ரஜினி இந்த ஒரு நோக்கத்தில் தான் அதை வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ எல்லாரும் என்ன சொல்ல வராங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு தீவிரவாத தாக்குதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதைத்தான் Rajinikanth ஐ வச்சு மத்திய அரசு இப்படி ஒரு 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 எச்சரிக்கை மாதிரி வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த தமிழ்நாட்டுக்கு தேர்தலுக்கு முன்னாடி வந்து ஏதாவது வந்து கலவரங்கள் அல்லது கலாட்டங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, தீவிரவாத தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏதாவது நடந்தால் அதை முன் வச்சு வந்து திமுக அரசுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துறதுக்கு ஒன்றிய அரசு முயற்சி பண்ணுது. அதுக்கு Rajinikanth துணை போறாரா அப்படிங்கிற கேள்வி இப்போ எல்லாரும் கேட்குறாங்க. எல்லாரும்னா இந்த அரசியல் விமர்சகர்கள் அல்லது அரசியல் பார்வையாளர்கள், இன்னும் சிலர் வந்து இந்த கேள்வியை எழுப்பியிருக்காங்க. உண்மையில் இந்த ஒன்றிய அரசுக்கு இப்படி ஒரு நோக்கம் இருந்து அந்த நோக்கத்தை வந்து தன் மூலமாக அவங்க நிறைவேற்ற பார்க்குறாங்கன்னா Rajinikanth ஒரு நாளும் வந்து அதற்கு சம்மதிக்க மாட்டார், அதை செய்ய மாட்டார். ஏன்னா அவருக்கு மனசளவில் வந்து அவருக்கு பாஜக பிடிச்சிருக்கலாம், அல்லது மோடியை பிடிச்சிருக்கலாம், இந்த ஆட்சி அவருக்கு பிடிச்சிருக்கலாம், அது வேற. ஆனால் வெளியில் வந்து அவர் ஒரு நாளும் காட்டிக்க மாட்டார். ஏன்னா இந்த தமிழ்நாட்டு சூழ்நிலை அவருக்கு நல்லா தெரியும், தமிழக மக்கள் மனநிலை அவருக்கு நல்லா புரியும். எந்த காலத்திலும் அந்த காவி சாயம் தன் மேல் பட்டா இவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, எந்த மாதிரி வந்து தன்னை நடத்துவாங்க, தன் மீதான மரியாதை இங்கே எப்படி சிதையுங்கிறதெல்லாம் வந்து ரஜினிக்கு நல்லா தெரியும். அதனால் வெளிப்படையாக அவர் ஒருபோதும் ஒன்றிய அரசனுடைய மோடி அரசனுடைய ஆசைக்கு இணங்கி ஒரு விஷயத்தை அவர் செய்ய மாட்டார். இதில் ஒரு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதால வந்து இதை பேசுறார், அவ்வளோதான். மற்றபடி இது பாஜகவோட திட்டமிட்ட ஒரு சதி வேலையின் ஒரு பகுதி அப்படின்னு அவருக்கு புரிஞ்சிருந்தா கூட வந்து அவர் நிச்சயமா அதை செய்ய மாட்டார். அதனால இது தேர்தல் நேரம் நெருங்க நெருங்க நெருங்க, ஏன்னா இப்போ இங்க பண்றது எல்லாமே திமுக அரசுக்கு எப்படியாவது கெட்ட பேர் ஏற்படுத்தணும், அதுக்கு என்னடா வழி அப்படின்னு தான் எல்லாரும் யோசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஆட்சியில இதற்கு முன்பு 10 ஆண்டுகள் இருந்த ஆட்சியோட இந்த ஆட்சியை ஒப்பிட்டு பாருங்க. இந்த ஆட்சியில் மக்களுக்கு அதிகபட்ச நன்மைகள் நடந்திருக்கு, அதிகபட்ச கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றிருக்காங்க. முடிந்த வரைக்கும் வந்து இந்த அரசு நேர்மையாக தான் இது வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. என்னை பொறுத்த ஒரு பத்திரிகையாளனா நான் இந்த 4 ஆண்டுகளில் பார்த்த வரையில் இந்த அரசு முடிந்த வரைக்கும் நேர்மையான ஒரு ஆட்சியை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு இப்போது வரைக்கும். அதே போல் இந்த மாநில நலனுக்கு எதிரான அத்தனை விஷயங்களையும் சமரசம் இல்லாமல் எதிர்த்து நிற்கிது இந்த அரசு. அப்படிப்பட்ட இந்த அரசுக்கு எதிராக எதையாவது பூதாகரமாக கலப்பணும்னு தான் இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அப்புறம் பெண்கள் பாதுகாப்பு பிரச்சனை, இந்த மாதிரியான அப்போ இந்த கொலை கொள்ளை இந்த மாதிரி சம்பவங்களை வந்து ஊதி பெரிதாக்குற அந்த செயல்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நீங்கள் கிரைம் ரேட் அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழக காவல்துறை வந்து இதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்தா கூட சரியாக இருக்கும். கிரைம் ரேட் கடந்த 10 ஆண்டுகளில் எப்படி இருந்தது, இந்த 4 ஆண்டுகளில் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கம்பேர் பண்ணி கொடுக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கடந்த 10 ஆண்டுகளை விட இந்த 4 ஆண்டுகளில் நிறையவே மேம்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பும் சரி, அல்லது சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புக்கான உள்கட்டமைப்பை இந்த அரசு செஞ்சிருக்கிற விதம், இது எல்லாமே வந்து வேறு யாருமே செய்யாததை இவங்க செஞ்சுருக்காங்க. அதனால் என்னன்னா இதை எப்படியாவது வந்து சிதைக்கணும், இந்த அரசோட இமேஜை சிதைக்கணுங்கிறதுக்காக வந்து சிலர் இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கையில் எடுக்கிறாங்க, பெண்கள் விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. அதை எடுத்தால் வந்து இமேஜ் கண்டிப்பாக டேமேஜ் ஆகும், மக்கள் மனநிலை மாறும் அப்படிங்கிறது அவங்களுடைய நினைப்பு. ஆனால் இப்போ வரைக்கும் மக்கள் தெளிவாக இருக்காங்க. இந்த அரசு மீது அவர்களுக்கு எந்த பெரிய அளவுக்கு அதிருப்தி இல்லை. ஏன்னா அந்த ஆன்டி இன்குபென்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது அரசுக்கு ஆளும் அரசுக்கு எதிரான ஒரு மனநிலைங்கிறது அது இப்போ வரைக்கும் இந்த அரசுக்கு எதிராக மக்களிடம் எழவே இல்லை. அதுதான் நிதர்சனம். அதனால் வந்து அதை எப்படியாவது கிரியேட் பண்ணுங்கிறதுக்காக எதிர்கட்சிகள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Rajinikanth இதையெல்லாம் தெரியாமல் இங்கே உட்காந்துருக்காரா அப்படின்னா அவருக்கு இதெல்லாம் தெரியும். நிச்சயமாக இந்த அரசுக்கு எதிராக என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதும் தெரியும். அவரை வச்சு காய் நகர்த்தி இந்த அரசுக்கு எதிராக ஒரு வேலையை செய்ய வச்சா அது அவருக்கு எதிராக எப்படியெல்லாம் திரும்புங்கிறதும் அவருக்கு புரியும். அதனால தான் அவர் வந்து எப்போதும் பாஜகவினுடைய பிடியில் சிக்குவதே இல்லை. பாஜகவுக்கு நண்பனாக அவர் இருந்தாலும் கூட அவங்க பிடியில் சிக்கிக்கல. இல்லைன்னா வந்து அவர் 2021லே இங்கே வந்துட்டு இருப்பார் அரசியலுக்கு. 2021ல வராமல் போனதுக்கு முக்கிய காரணம் இந்த பாஜக தான். இதை நான் எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்கேன். அதனால் இந்த ஒரு வீடியோ, ரஜினி வெளியிட்ட வீடியோங்கிறது இந்த அரசுக்கு எதிரானது. நாளை வந்து இன்னும் வந்து பெரிய ஏதாவது ஒரு பெரிய திட்டம் போட்டு இந்த அரசுக்கு எதிராக அதை திருப்புவதற்கு வேலைகள் நடக்கலாம் அப்படின்னு சிலர் வந்து சொல்கிறாங்க. அதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அந்த பிடியில் Rajinikanth சிக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பலை. ஏன்னா ரஜினியை அறிந்த வரையில், ரஜினியோட நடவடிக்கைகளை நம்ம பார்த்த வரையில் அவர் ஒரு நாளும் இந்த பாஜகவோட கீழ்த்தரமான அந்த சதிகளில் வந்து சிக்கிக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பலை. இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் Rajinikanth வந்து அதை பேசியிருக்காரு. நீங்கள் அந்த வீடியோ இன்னொரு வாட்டி பாருங்கள். ஒரு உள்நோக்கத்தோடு பேசுகிற வீடியோ வேறு, சதி திட்டத்தோடு பேசுகிற வீடியோ வேறு. ஆனால் அந்த வீடியோவில் ரஜினி பேசியிருப்பது முழுக்க முழுக்க ஒரு விழிப்புணர்வு, இந்த நாட்டு நலன், இந்த ரெண்டை மட்டுமே வந்து மனசில் வச்சுக்கிட்டு தான் அவர் வந்து பேசியிருப்பார். அவர் தமிழ்நாட்டுக்குள்ளே பெருசாக வந்து தீவிரவாதி ஊடுருவ போகிறாங்க அப்படி சொல்ல, கடற்கரையோரங்கள் மிக நீள 1700 கிலோமீட்டருக்கும் அதிகமான நீளம் கொண்ட கடற்கரை இந்தியாவோடது. எந்த பக்கம் பார்த்தாலும் திறந்து கிடக்குது. இந்த பக்கம் மேற்கு பக்கம், கிழக்கு பக்கம், தெற்கு பக்கம், எல்லா பக்கமும் திறந்து கிடக்கிற கடற்கரை. அதில் ஒரு ஆபத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது வராமல் தடுப்பதற்காகத்தான் இந்த கமாண்டோக்கள் வராங்க. அவங்களுக்கு உற்சாகமாக வரவேற்பு கொடுங்க, அவங்க கூட கலந்துரையாடுங்க, அதுதான் ரஜினி கேட்டுக்கிட்டது. இதில் வந்து எந்த உள்நோக்கமோ அல்லது சதிக்கான ஒரு முன்னேற்பாடோ வந்து இருக்கிறதா நான் பார்க்கல.